அருகே உள்ள திருவலஞ்சுழி விநாயகர் கடல் நுரையால் ஆனவர். விநாயக சதுர்த்தி அபிஷேகத்தேன் அவரே உறிஞ்சி விடுவார். சீர்காழி அருகே திருநாங்கூர் செல்லும் வழியில் திருமணிக்கூடம் எனும் வைணவ தலத்தில் 4001 பிள்ளையார் உள்ளார். தெற்கு நோக்கி அமர்ந்துள்ள சுயம்பு மூர்த்தி. இவருக்கு அபிஷேகம் செய்தால் அது விநாயகரின் உள்ளேயே சென்று விடுகிறது. இந்த விநாயகர் வந்தவிதமும் வியப்பாக உள்ளது. ஸ்ரீராமன் தலைமையில் 4000 முனிவர்கள் அஸ்வமேத யாகம் செய்தனராம். திடீரென அவர்களுக்கு மந்திரம் மறந்து போய்விட்டது. யாகம் தடைப்பட்டது. அங்கு நாரதர் தோன்றி விநாயகரை பணியாமல் நீவீர் யாகம் தொடங்கியதன் விளைவு என்றார். அவர்கள் விநாயகரை துதித்து வணங்கிட விநாயகர் தரிசனம் தந்தாராம். பிறகு யாகம் தடைகள் எதுவுமில்லாமல் நிறைவுற்றதாம். 4000 முனிவர்களுடன் அவரும் இருந்ததால் அவர் 4001 விநாயகர் என்ற நாமம் பெற்றார். வேத விற்பன்னர்கள் துதித்து அருள் பெற வேண்டிய அருமையான பிள்ளையார். தொடர்கிறார் பஞ்ச சர்ப்ப விநாயகர். தஞ்சை மாவட்டம்.